வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, UAN தொடர்பாக அனைவருக்கும் தோன்றும் கேள்விகள், அதற்கான பதில்கள் உள்ளே அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யூனிவர்சல் கணக்கு எண் என்பது ஊழியர்களுக்கு PF தரவை ஒழுங்குபடுத்தவும் பாதுகாப்பான டிஜிட்டல் அணுகலை உறுதி செய்யவும் EPFOவால் வழங்கப்படும் ஒரு நிரந்தர எண்ணாகும். உங்கள் UANஐ செயல்படுத்தியதும் பின்வரும் நன்மைகளை பெறுவீர்கள். உங்கள் EPF பாஸ்புக்கை பார்த்து பதிவிறக்கலாம். KYC விவரங்களை ஆன்லைனில் புதுப்பிக்கலாம். PF பரிமாற்ற வேலைகளை மாற்றும் போது, EPF திரும்ப பெறுதல் கோரிக்கைகளை ஆன்லைனில் தாக்கல் செய்யும் போது, மாதாந்திர PF பங்களிப்புகள் குறித்த SMS விழிப்புணர்வை பெறுவது. UAN என்றால் என்ன? UAN universal கணக்கெண் என்பது EPFOவால் ஒதுக்கப்பட்ட ஒரு தனித்துவமான எண்ணாகும். இது உங்கள் அனைத்து EPF கணக்குகளையும் வெவ்வேறு முதலாளிகளுடன் இணைக்கிறது மற்றும் உங்கள் PF தொடர்பான பணிகளை எளிதாக்குகிறது. UAN செயல்படுத்துதல் கட்டாயமா? உண்மையில் EPF போர்ட்டலில் நுழைவதற்கும் உள்நுழைவதற்கும், இருப்பை சரிபார்ப்பதற்கும், KYCயை புதுப்பிப்பதற்கும், உங்கள் PFஐ திரும்பப் பெறுவதற்கும் அல்லது மாற்றுவதற்கும் UAN செயல்படுத்துதல் ஒரு முன் நிபந்தனையாகும். எனது பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண் இல்லாமல் UANஐ செயல்படுத்த முடியுமா? இல்லை. சரிபார்ப்புக்கு உங்கள் மொபைலை OTP மூலம் சரிபார்க்க வேண்டும். உங்கள் மொபைல் எண் ஒரே மாதிரியாக இல்லாவிட்டால் அதை உங்கள் முதலாளி அல்லது EPFO அலுவலகம் மூலம் மாற்ற வேண்டும். செயல்படுத்தும் போது எனது UAN விவரங்கள் பொருந்தவில்லை என்றால் என்ன செய்வது? உங்கள் பெயர், பிறந்த தேதி அல்லது ஆதார் ஆகியவற்றில் ஏதேனும் முரண்பாடு இருந்தால் உங்களுக்கான ஒரே வழி உங்கள் முதலாளி மூலம் உள்நுழைவது அல்லது வெற்றிகரமான உள்நுழைவுக்கு பிறகு KYCயை மாற்றுவது மட்டுமே. ஆதார் எண்ணை மட்டும் பயன்படுத்தி UAN செயல்படுத்த முடியுமா? நிச்சயமாக. EPFO Aadhaar, உறுப்பினர் ID அல்லது PAN ஆகியவற்றை பயன்படுத்தி செயல்படுத்துவதற்கான விருப்பத்தை வழங்குகிறது. இது எந்த வகையிலும் இப்போது பதிவுகளுடன் பொருந்துகிறது. உங்கள் யூனிவர்சல் கணக்கு எண் செயல்படுத்தப்படுவது என்பது உங்கள் EPF சலுகைகளை ஆன்லைனில் நிர்வகிப்பதில் முதல் ஆனால் மிக முக்கியமான படியாகும். EPFOவின் போர்ட்டலில் ஏற்கனவே நெறிமுறைப்படுத்தப்பட்ட செயல்முறை இப்போது விரைவானது, பாதுகாப்பானது மற்றும் எளிதானது. செயல்படுத்தப்பட்டவுடன் உங்கள் UAN பங்களிப்புகளை எளிதாக கண்காணிக்கவும், விரைவாக PFஐ மாற்றவும், உங்கள் வேலைவாய்ப்பு காலத்தில் எல்லா நேரங்களும் திரும்பப் பெறும் சேவைகளுக்கான உடனடி அணுகலை பெறவும் கதவை திறக்கிறது. எனவே நீங்கள் இன்னும் உங்கள் UANஐ செயல்படுத்தவில்லை என்றால் இப்போதே அதை செய்து உங்களுக்கு வரும் அனைத்து EPF சலுகைகளையும் அனுபவிக்க இதுவே சரியான நேரம். ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.